ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான லட்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு அடுப்பே அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஒரு சொட்டு நெய் எண்ணெய் கூட சேர்க்காம ஈஸியாக இந்த லட்டு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கப்பில் தான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேனில் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா வந்து வறுபடணும். இந்த ஒரு தடவை வறுக்கிறது தான், இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பே வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் நல்லா வந்து இது வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து எடுக்கணும். வறுக்கும் போதே நல்லா ஒரு மணம் வரும். இப்போ வந்து வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காக நான் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் 2-3 கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நம்ம நல்லா இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து கொரக்கொரப்பு இல்லாமல் பார்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு லட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு கொஞ்சம் நல்லாவே சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது இது கூடவே வந்து ஒரு 4 பேரிச்சம்பழத்தை அந்த சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேரிச்சம்பழத்துலேயும் இனிப்பு இருக்கு இல்லையா, அதனால தான் நான் நாட்டு சக்கரை வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பேரிச்சம்பழம் நாட்டு சக்கரைலாம் வந்து சேர்த்தோம்ல, அது ஒரு தடவை பிளெண்ட் ஆகிருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வந்து கையை வச்சு இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் உடச்சி விட்டு கலந்துக்கோங்க. இப்போது இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. ஜஸ்ட்டு நான் சேர்க்குற பார்த்திங்களா, இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தண்ணி வந்து தேவைப்படாது, அதிலே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் மட்டும்தான் நமக்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படும். பாருங்கள், இதிலே வந்து நமக்கு அந்த பிடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கையால் பிடிச்சு பார்த்திங்கன்னா பிடிக்க வரணும், அவ்வளோதான். இதை வந்து நல்லா அடியில் உள்ள மாவு எல்லாத்தையுமே வந்து ஒன்றா ஒரு தடவை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கையில் நெய் எண்ணெய்லாம் நீங்கள் தேய்க்கவே தேவையில்லை. ஈஸியாகவே வந்து நமக்கு லட்டு வந்து சூப்பராக பிடிக்க வந்துடும். நீங்கள் வந்து இதை எந்த ஷேப்பில் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லட்டு ஷேப்லேயே வந்து பிடிச்சிக்கிறேன்.
பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே வந்து நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த அளவு மாவுக்கு வந்து மொத்தம் 11 லட்டுகள் வந்து எனக்கு கிடச்சிச்சு. நான் வந்து மீடியம் சைஸில் தான் லட்டு வந்து பிடிச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து விருப்பமான சைஸில் வந்து நீங்கள் வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதும், நல்லாவே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இதில் வந்து நம்ம ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம அடுப்பே வந்து அதிகமாக யூஸ் பண்ணவே இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம வறுக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றதெல்லாம் வந்து அரைச்சது மட்டும்தான் வேலை. நீங்கள் வந்து அந்த அரிசியை கழுவி காய வைக்கிறது மட்டும்தான் வேலை. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் வந்து வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தாராளமாக ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வைக்கிறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த லட்டு நான் இப்போ புட்டு காட்டுறேன் பாருங்கள். ஈஸியாகவே வந்து உங்களுக்கு உடையாமல் வந்து புட்டுட்டு வரும். நம்ம நெய் சேர்த்தா கூட கீழே வந்து உதிர்ந்து வரும். அந்த மாதிரிலாம் இது இருக்காது. சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி ஒரு லட்டு இல்லை 2 லட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியான லட்டு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இன்ஸ்டன்ட் healthyladdu recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.